சேர்ந்தா இஸ்லாத்துக்கு பலம் அப்படின்னா அது போய் சேர்றது நல்லது. போய் சேர்ந்தா அவங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை, அவங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. சும்மா நம்ம போய் நம்ம இங்கே இருந்தால் நரகத்துக்கு போயிடுவோம்னு நம்பிட்டு போகிறது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த இடத்துலையே நம்ம அல்லாஹ்வுடைய பணியை செய்ய முடியும். அப்போ அதனால் வந்து இங்கே தான் இருக்கணும். அப்போ ஒரு சின்ன பகுதி உலகம் முழுவதும் ரசூலா சொல்கிறாங்களே, கிழக்கும் பார்த்தேன் மேற்கும் பார்த்தேன், ஒவ்வொரு வீட்லேயும் இஸ்லாம் நுழைஞ்சதை நான் பார்த்தேங்கிறேன். அப்போ இந்த வீட்டில் யார் இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்ப்பாங்க? நாம் விளங்கி வச்சிருக்கிற இந்த இஸ்லாம் தானே இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் வந்து ரொம்ப இதோடைய டிமாண்ட் இருக்குது. இப்போ இந்த வேல்யூபிளான இஸ்லாமை வச்சுக்கிட்டு நாம் இந்த இடத்த விட்டு நவுறதுங்கிறது பிளண்டர் மிஸ்டேக். அது இந்த இடத்த விட்டு வந்து போகவே கூடாது. அதனால் வந்து இங்கே வந்து கடுமையாக உழைக்கணும், நல்ல நாலேஜ் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கணும். இந்த உலகத்தை அதாவது சொல்கிறேன், இந்த பசீரத்து, அதாவது நடக்கிற விஷயங்களை புரிஞ்சிக்கிற அந்த கெப்பாசிட்டி உருவாக்கிக்கணும். குரானில் தேர்ச்சி பெற்றவங்களாக இருக்கணும். யாரும் நம்மளை ஏமாத்தாதவாறு நம்மளுடைய நாலேஜ் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிடணும். போலி கிலாஃபத்து உருவாகும். கண்ட கண்ட சைத்தான்கள்லாம் வந்து கிலாஃபத்துங்கிற பேரில் கூப்பிடுவான். ஏகப்பட்ட பஸ்ஸு போகணும்னு வைங்க ஷஹாதத்துக்கு. இதில் வந்து அறிவு இல்லாமல் இருக்கிற மக்கள் போய் மாட்டி மாட்டி அதில் போய் விழுந்துடுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா இஸ்லாத்துக்காக உயிரை சில பேர் பார்த்தீங்கன்னா நான் இஸ்லாத்துக்காக நாங்கள் உயிரை கொடுப்போம், நாங்கள் உயிரை கொடுப்போம். உயிரை கொடுக்கறது இங்கே ஏகப்பட்ட பேர் ரெடியாக இருக்காங்க. நேரத்தை கொடுக்கறதுக்கும் பொருளாதாரத்தை கொடுக்கறதுக்கும் உழைப்பை கொடுக்கறது தான் இங்கே யாரும் முன் வர மாட்டேங்கிறாங்க. அல்லாவுடைய பாதையில் சாவறது ஈஸி, அல்லாவுடைய பாதையில் வாழ்கிறது கஷ்டம். வாழ்ந்து காட்டுங்க, அல்லாவுடைய பாதையில் வாழ்ந்து காட்டுங்க. வாழ்கிறது கஷ்டம். எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் கடக்கிறது. பொட்டுன்னு செத்து டக்குன்னு சர்க்கத்துக்கு போகிறது ஒரே ஈஸி. கொன்னா அல்ஹம்துலில்லாங்கிறோம். வந்து கொல்றதா இருந்தால் தாராளமாக வாங்க, ஷூட் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பின்னாடி ஃபேமிலி என்னமோ ஆகுது, ஆகிட்டு போகுது. நான் இடத்த காலி பண்ணால் போதும் இல்லை. நான் போனா ரஷ்யா மாதிரி தான், நானே போனதுக்கப்புறம் இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன, எப்படியும் மறுமையில் போய் நின்று சுயநலமாக தான் சிந்திக்க போகிறோம். அது இப்போயே சிந்திச்சுட்டு போகிறது. அதுவும் எடுத்தோன்னே அரிசி கீழே போய் நிற்கிறது கசக்கு தானே. கொல்லப்பட்ட அரிசி கீழே போய் நிற்கிறது கசகு தான் என்ன. அதனால தான் இப்போ போலீஸில் என்ன பண்ணுறாங்க, குவாண்டனாமோ ஜெயிலில் இருக்கு இருங்க, 5 வருஷம் கழிச்சு ரிலீஸ் பண்ணுறாங்களா. இப்போ அவங்களும் தெரிஞ்சிட்டாங்க, நம்மளை சாகடிச்சா விரும்புகிறாங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இஸ்லாத்துடைய எதிரிகள் கூட்டு போய் சாகடிக்கிறதெல்லாம் இல்லை, வாழ வைக்கிறாங்க. வாழ்றது தான் கஷ்டம், சும்மா விடுறது தான் கஷ்டம். 5 நாள் 5 வருஷம். இப்போ தாலிபான் லீடர்லாம் இருக்கார்ல, 12 வருஷம் உள்ளே இருந்தவர் தான். நீங்கள் ஆட்சி தலைவரெல்லாம் இருக்கிறார் இல்லைங்க, குவாண்டனாமோல 12 வருஷம் ஜெயிலில் இருந்தவர் அவர். 12 வருஷமாக சாகடிக்கலையே, இவ்வளோ பெரிய பாதிப்பு வரும்னு தெரிஞ்சும் விட்டு தான் வச்சுருந்துருக்கான். ஏன் விட்டுருக்கான்? கொன்னா வேலை ஈஸின்னு அவனுக்கும் தெரியும். கொல்ல கொல்ல இவனுக்கு வந்துட்டே இருப்பானுங்க. சாவறதுக்கு வெறி பிடிச்ச பசங்கன்னு தெரியும். வாழ்கிறது தான் கஷ்டம் இங்கே. இவன் சொல்கிறார் இல்லையா, அவனும் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறான், அவனும் வர மாட்டேங்கிறான், கிளாஸ் நடத்தலான்னு பார்த்தா ஆச்சு, இங்கே பாரு 10 மணிக்கு நடத்தலான்னு பார்த்தா கடுப்பாகும். அதுக்கு செத்து போயிடலாம் பேசாமல்.
ஒரு நாளில் டக்குன்னு போயிடலாம். இதில் ஒரு பக்கம் இந்த கும்பல், இது கஷ்டம். ஒவ்வொரு குரானை படிச்சுக்கிட்டு இவ்வளோ வெயிட்டான வசனம் எவனுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு பார்த்தா அது மண்டை உடச்சிடும். குரான் படிக்கும்போது ஆக்சுவலாக என்ன வருது? விரக்தி வருதா இல்லையா? ஆனால் இவ்வளோ பெரிய விஷயம் சமுதாயம் மட்டும் உணர்ந்துச்சுன்னா எவ்வளோ சூப்பராக இருக்கும். அது டெய்லி செத்துட்ருக்குறோம். இதுதான் ஷஹாதத்து. அது என்ன ஒரு நாள் பொட்டுன்னு சாகிறதுக்கு பேர் ஷஹாதத்து இல்லை. இங்கே டெய்லி சாகணும், அந்த வேலையை தான் நம்ம செய்யணும். இதுதான் கஷ்டம். அதனால தான் அல்லாஹ் வச்சிட்டான் ஆப்பு, தற்கொலை பண்ணிக்கக்கூடாதுன்ட்டு. இல்லைன்னு வச்சுங்க உயிர் போத்துக்கிட்டு என்ன பண்ணலாம், டக்குன்னு இடத்த காலி பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இடத்த விட்டு இந்தியாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு அட்வைசபிள் என்ன, நீங்கள் மஹதி வந்தாலும் சரி, நீங்கள் எங்கே வந்தாலும் சரி, எடுத்தோன்னே எடுத்தெல்லாம் போக வேண்டியதில்லை. அந்த டைமில் இதை விட பெட்டர் சூழ்நிலை இருக்கும். அப்போ ஒரு ஜமாத்தே நம்ம லான்ச் பண்ண முடியும். இப்போ ஜமாத்து மஷூரா பண்ணி முடிவு எடுப்போம். ஏன் போட்டு இங்கே இருந்துக்கிட்டு 20 வருஷம் கழித்து நம்ம என்ன பண்ணுறோன்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணிவிட்டு உட்காந்துட்டு இருக்கணும். அந்த டைமில் ஏன் அறிவு இருக்குல்ல, இப்போ இருக்கிற அறிவு அப்பயும் இருக்கும் இன்ஷால்லா. அப்போ அறிவு இருக்கும்போது எது சூழ்நிலை, எது பெட்ரு, எங்கே தேவை, இங்கே என்ன தேவை, அங்கே என்ன தேவை பார்த்து முடிவு எடுப்போம். அப்போ அந்த சூழ்நிலையை பார்த்து தான் முடிவு எடுப்போம். ஸோ இதுதான் இதோடைய ஒரு ரஃப்பான பிக்சர். மல்ஹமாது நடக்கக்கூடியது இதுதான். இன்னும் மல்ஹமாவை பற்றி இன்னும் ஃபைன் டியூன் பண்ணக்கூடிய வேறு சில அறிவிப்புகள்லாம் இருக்குது. இன்னும் மஹதி அலைஹிஸ்ஸலாமுடைய ரோல் இருக்குது, இன்னும் வந்து ஷாமுடைய ரோல் இருக்குது, ஹுராசானுடைய ரோல் இருக்குது. அப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த ஆக்டர்ஸ்லாம் எப்படி ப்ளே பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த விஷயம்லாம் பார்க்கும்போது இன்னும் நமக்கு வந்து ஃபைன் டியூன் கிடைக்கும். தான் சொல்லேன், இந்த நாலேஜ் ஸ்பெண்ட் பண்ணுறது தான் நமக்கு வேலையே. இதெல்லாம் கிளாரிட்டி கொடுத்தா தானே. கிளாரிட்டி எவ்வளோ பெரிய வேல்யூபிள் தெரியுமா? சும்மா நினச்சிட்றோம், அறிவு கொடுக்குற எவ்வளோ பெரிய வேலை தெரியுமா? சரியா?
இந்த
இப்போ சரி, ஓகே, அது அவ்வளோதான். இதோட அது முடிச்சிக்கலாம் இன்ஷால்லா.
இந்த விஷயம், இந்த மலைக்கு போங்கன்னு சொன்னது யாரு?
मेरा।
இந்த மலைக்கு போங்கன்னு சொன்னது யாரு? நான் அந்த ஹதீஸ்ல அது என்ன வருது? ஏன்னா எல்லாருமே தப்பா புரிஞ்சிருக்காங்க. எல்லாருமே ஊருக்குள்ள இருக்கக்கூடாது, ஊரை விட்டு வெளியில போயிடணும், ஊரை விட்டு வெளியில போயிடணும், மலைக்கு ஆட்டை ஓட்டிட்டு போயிடணும், இல்லைன்னா நம்ம எங்கேயாவது ஒரு கிராமத்துல போய் குக்கிராமத்துல நம்ம தனியா உட்காந்துக்கணும் அப்படிங்கிற மனநிலைக்கு எல்லா மக்களுமே இப்போ, அதாவது இந்த மறுமையை பத்தி சிந்திக்கக்கூடிய மக்கள் வந்து இப்போ அந்த நிலைமைக்கு வந்திருக்காங்க. இதுக்கு என்ன நீங்க
இல்லை, அது நான் பார்க்குறேன். அதாவது டோட்டலாக புரிஞ்சுக்கங்க. அல்லாஹ் வந்து பூமியில் ஒரு பகுதியில் வாழ சொல்லி நம்மளை சொல்லலை, புரியுங்களா? ஒரு பகுதியிலேயே எல்லாரும் போய் ஹரமில் போய் உட்காந்து குவிஞ்சிங்கன்னு நல்லா சொல்லலை. எந்தெந்த பகுதியில் நம்மளை பிறக்க வச்சானோ அந்தந்த பகுதியில் தான் நம்ம தாவா செய்யணும். இது பாயிண்ட் நம்பர் 1. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ண சொல்லி குரானில் எங்கே சொல்லியிருக்கிறான்? குரான் தான் நமக்கு மெயின். ஹதீஸ் அதுக்கு சப்போர்ட் பண்ணும். ஓகே, அது ஹதீஸில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அறிவுரை சொல்கிறாங்க அப்படின்னா யாருக்கு சொன்னாங்க? அரபுகளுக்கு சொன்னாங்களா? அனைத்து முஸ்லீம்களுக்கு சொன்னாங்களா? அரபுகளுக்கும் அந்த காலத்தில் வாழ்ந்த அரபுகளுக்கு சொன்னாங்களா? 100 வருடம் கழித்து வரக்கூடிய அரபுகளுக்கு சொன்னாங்களா? 500 வருடம் கழித்து வந்த அரபுகளுக்கு சொன்னாங்களா? இல்லை மறுமை நாள் நெருக்கத்தில் மஹதிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அரபுகளுக்கு சொன்னாங்களா? இப்போ நம்ம இந்த ஈராக் சம்மந்தப்பட்ட செய்திகளை பார்த்தோம். இதிலே மஹதிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய செய்திகள் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறோம்.
இப்போ இதெல்லாம் நடந்து முடிஞ்ச விஷயங்கள். இப்போ இந்த கடந்த 1980லேருந்து 2020க்கு உண்டான அந்த விஷயங்கள், அந்த பெட்ரோ டாலர் கடந்து வந்த அந்த பாதையை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். இனி அடுத்த வேரியேஷன் அடுத்த செக்ஷனுக்கு அது போகும்போது அது வேறு மாதிரி மாறும். இப்போ அது மாதிரி வந்து குரானில் பொறுத்த வரைக்கும் புரிந்து கொள்வது ரொம்ப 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 ஈஸி. அதனால தான் குரானை முதல்ல புரிஞ்சுக்கணுங்கிறது. குரான் இன்னும் சொல்லப்போனால் பெரிய பெரிய கட்டளைகள் குரானில் தான் வரும். யூனிவர்சல் கட்டளைகள், தீனை நிலைநாட்டுங்கள், தொழுகை நிலைநாட்டுங்கள், ஹஜ்ஜு செய்யுங்கள், சொர்க்கத்துக்கு போக தேவையான அனைத்து விஷயங்களும் குரானில் வந்துடும். அதை ஃபைன் டியூன் பண்ணுறது தான் ஹதீஸில் வரும். நீங்கள் ஹதீஸ்லேருந்து எடுத்து மலை ஓட்டிட்டு போகல அப்படின்னா குற்றவாளி ஆயிடுவான்லாம் வந்து அது வந்து மிகப்பெரிய ஒரு தவறு. இப்போ ரசூல்லா வந்து உலகியல் ரீதியாக ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க, அதை நம்ம ஃபாலோ பண்ணலன்னா குற்றவாளியெல்லாம் ஆக மாட்டோம், அதுக்கு நரகம்லாம் கிடைக்காது. அந்த அதாவது என்ன ஆகும்னா உலகத்தில் தப்பிக்காமல் போயிடுவோம். புரியுங்களா? பதுங்குழி அமைச்சுங்கன்னு ரசூலா சொல்கிறாங்க. ஷாமில் வந்து சண்டை நடக்கும்போது ஈராக்கில் வந்து பதுங்குழி அமைச்சுக்குங்க அப்படின்றாங்க. பதுங்குழி அமைக்கல, வந்து தலைமையிலே ஒன்று விழுந்துருச்சு. இப்போ ரசூல்லாவுடைய உத்தரவை ஃபாலோ பண்ணல, அதனால் நரகத்துக்கு போமா? பதுங்குழி அமைச்சிருந்தா உயிர் தப்பிச்சிருக்கும். பதுங்குழி அமைக்கல, உயிர் போச்சு, அவ்வளோதான். ஆடு எடுத்துகிட்டு இதுக்கு மலைக்கு போகல, உயிர் தப்பிக்கல, பசியில் செத்துட்டேன், இப்போ என்னப்போ, அவ்வளோதான். புரியுங்களா? ஆனால் நான் வந்து இந்த நோக்கத்துக்காக, உன்னுடைய வாழ்க்கையின் மக்சத் என்ன? அல்லாஹ்வுடைய தீனை மேலோங்க வைக்கிறது. எங்கே மேலோங்க வைக்கிறது? நீ எங்கே வாழ்றியோ அந்த பகுதியில் மேலோங்க வைக்கிறது. அப்போ அதுக்குண்டான சூழல் இல்லை, தீன் உன்னாலேயே பின்பற்றக்கூடிய அந்த சூழல் இல்லை. அந்த நேரத்தில் உனக்கு ஹிஜ்ரத்து கடமை. அந்த ஹிஜ்ரத்துக்கும் 3 கண்டிஷன். ஒன்று, அந்த ஹிஜ்ரத்து உனக்கு அடைக்கலம் கொடுக்கும் ஒரு நாடு இருக்கணும், அந்த நாட்டுக்கு போகிற வழி பாதுகாப்பாக இருக்கணும், அந்த நாட்டுக்கு போவதற்கு உனக்கு சக்தி இருக்கணும். 5000 கிலோமீட்டர் இப்போ ரஷ்யா கூப்பிட்றான், போக முடியுமா? போகிறதுக்கு உங்களுக்கு வாகனம் இருக்கணும், இல்லைனா ஃப்ளைட் இருக்கணும், இல்லைன்னா காசு இருக்கணும். இந்த மூன்றும் இல்லை அப்படின்னா ஹிஜ்ரத்தே உங்களுக்கு கடமை கிடையாது. நபி மாதிரி ரசூல்லா மாதிரி ஒரு லீடரு வந்து மதீனாவில் இருக்கிறாரு, இப்னு அப்பாஸுக்கு ஹிஜ்ரத்து கடமை ஆகலைங்கும் போது அப்போ என்ன இருக்குது? அபூ ஜந்தலுக்கு ஹிஜ்ரத் கடமை. இப்னு அப்பாஸ் விட்டுருங்க, குழந்தை அபூ ஜந்தல் கட்டி போட்டு வச்சிருக்கிறாங்க, எப்படி போவார்? ஹிஜ்ரத்துக்கான சூழ்நிலை இல்லை. அவர் செத்து இருந்தால் சொர்க்கவாசி. அவர் ஹிஜ்ரத்து ஏன் நீங்கள் போகல அப்படின்லாம் கேட்க மாட்டான்ல. யாருக்கு வந்து போகல? விருப்பம் இருந்தும் ஃப்ரீடம் இருந்தும் வாய்ப்பு இருந்தும் நயவஞ்சகத்தின் காரணமாக இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன், இங்கே என்னோட இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் இருக்குது, இங்கே எனக்கு வந்து இதே மாதிரி இஸ்லாம் டிக்ளேர் பண்ணிட்டாங்க, வாங்கன்ட்டாங்க. இப்போ என்ன பண்ணும்?
உங்கள் டாக்டர் தொழில் விட்டு நீங்கள் போயாகணும், என்னுடைய வீடு வாசலை விட்டு நான் போயாகணும். அமீருக்கு கட்டுப்பள்ளினாலே பையத்தை தூக்கி போட்டான்னு அர்த்தம். பையத்தை தூக்கி போட்டேன்னா ஜாஹிலியத்துடைய மௌத்துன்னு அர்த்தம். அந்த காலத்தில் அல்லாஹ் ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். அதான் சொல்கிறேன், அந்த ஈமானு அந்த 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 முதல்ல இஸ்லாம் என்னன்னு புரியணும், எது இஸ்லாத்துக்கு வலுவூட்டக்கூடியதுன்னு புரியணும். இதெல்லாம் புரிஞ்சு நம்ம பண்ணும்போது என்ன ஆயிரும், நமக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடச்சிரும். மற்றபடி இந்த ஆடை பிடிச்சிட்டு போவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இக்காமத்து தீனே ஒழுங்காக ஸ்டடி பண்ணாத ஆட்களாக இருக்கிறாங்க. இந்த ஆட்டை பிடிச்சிட்டு போகணும், இதை வந்து நாங்கள் வந்து ஒரு மாடல் கிராமத்தை உருவாக்க போகிறோம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரசூலா ஒரு மிஷன் இருந்துச்சா தெரியுமா உங்களுக்குன்னு கேட்டால் தெரியாது. குரானுடைய ஒரு சூறாவை எடுத்து காமிச்சு இந்த குரான் சூறா என்ன, இந்த குரான் என்ன பேசுதுன்னு புரியுதான்னு கேட்டால் தெரியாது. இதற்கு அவங்களுக்கு என்ன வகன்னு, இங்கே இருந்தால் செத்துருவோம், அங்கே இருந்தால் பொழைப்போம், இதுக்கு தான் போகிறாங்க. இவங்களால் ஈசா நபி வந்தாலும் தீனுக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது, இவங்க வாழ்ந்தாலும் ஒரு பிரயோஜனம் கிடையாது, செத்தாலும் பிரயோஜனம் கிடையாது. அதுதான் இவர் சொல்வார். அவர் சொன்னார், ஷஹாதத் உயிர் தியாகம் பண்ணுவதற்கு முன் உயிரை உண்டாக்கு, பிணம் என்ன உயிர் தியாகம் செய்யும் அப்படிங்கிறது. நீயே போனோம், நீ என்ன ஷஹாதத்து கொடுப்ப, நீ எங்கே ஷஹீதாவங்கிறது. தியாகம் பண்ணுறதுக்கு முதல்ல உயிரை உருவாக்கு, உன் உயிருக்கு ஒரு வேல்யூ உருவாக்கு, அதுக்கப்புறம் நீ ஷஹீதாகிறதுக்கு அதுக்கு ஒரு வெயிட் இருக்கணும். நீயே ஒரு போனோம், நீ என்னத்தை போய் பிணத்தை என்ன போய் இன்னொரு வாட்டி சாகடிக்கிறது. அப்போ குரானு இருந்தால் தான் அந்த உயிர், அது ரூஹு. முதல்ல ரூஹை உருவாக்கு, அதுக்கப்புறம் ஷஹாதத்தை பற்றி பேசலாம், பிணம் என்ன போய் தியாகம் செய்யும் அப்படிங்கிறது. அந்த மாதிரி இப்போ ரூஹை உருவா இந்த வேலைக்கு கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாங்க பாருங்க. சில காலத்தில் போருக்கு கூப்பிட்டா கசக்குதா, இன்னைக்கு குரான் கிளாஸுக்கு கூப்பிட்டா கசக்குதா? இன்னைக்கு வந்து குரான் கற்றுக்கலாமா, அரபி கிராமர் கற்றுக்கலாம், அல்லாவுடைய வேதம் அரபி கிராமர் கற்றுக்கிறதுக்கு டைம் ஒதுக்குறது கசக்குதா? அப்போ நம்மளாம் யார் முனாஃபிக்கு? அல்லாவுடைய பாதையில் கடுமையாக உழைக்கணும். அல்லாஹ் சொல்கிறான், கடுமையாக மேக்சிமம் எஃபர்ட்டு போடணும். பார்ட் டைம் எஃபர்ட் இல்லை, மேக்சிமம் எஃபர்ட்டு போடணும், கடுமையாக உழைக்கணும். எதுலெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அந்த கட்டளைகள் முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணணும். தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, எதுலெல்லாம் நமக்கு அதிகாரம் இருக்கோ அந்த விஷயங்களை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். ஹராம் ஹலால் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். குடும்பத்தாரை வந்து இவங்களெல்லாம் கரெக்டாக மேனேஜ் பண்ணணும். உறவினர்களோட கரெக்டாக நடந்துக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம செய்ய பாசிபிள் இருக்கிற விஷயங்கள். ப்ளஸ்ஸு அல்லாஹ்வுடைய தீனை மேலோங்குவதற்காக இந்த இன்னைக்கு டேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே வேலை தாங்க, இக்காமத்தே தீன் லிட்ரேச்சர் ஸ்டடி பண்ணணும். இதுதான் வேலை. இதில் கிளாரிட்டி இருந்தால் தான் நான் அடுத்த அந்த மறுமை நாளோடு சம்மந்தப்பட்ட அந்த அந்த திடுக்கிடும் நிகழ்வுகள் நடக்கும்போது உங்களால் சரியான முடிவுகள் எடுக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் குருட்டுத்தனமாக அலைவீங்க.
இங்கே போவீங்க, அங்கே போவீங்க, நீங்கள் போயிடுவீங்க. சரி, இங்கே வந்து குராசான் போயிட்டாங்கன்னா அங்கே போய்ட்டு எங்கள் பிரதர் எங்கள் குராசான் எந்த ரோடுங்க, இப்படி லெஃப்டில் போனால் குராசான் வருமா, போயிட முடியுமா? சரி, அந்த பிரதர்கிட்ட என்ன லாங்குவேஜில் நீங்கள் பேசுவீங்க? அந்த பிரதர் தமிழில் பேச மாட்டார். அந்த பிரதர் குராசானில் எத்தனை லாங்குவேஜ் புழக்கத்தில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இங்கே இருந்தால் 4 பேருக்கு ஒரு குரானை பற்றி ஒரு நாலேஜ் கற்றுக் கொடுத்துட்டு 4 பேருக்கு ஒரு இது பண்ணிவிட்டு உட்காந்துட்டு இருக்கலாம். அது ஒரு ஜென்ரேட் பண்ணிட்டு உட்காந்துக்கலாம். ஏன் மஹதி அலைஹிஸ்ஸலாம் நான் ஒரு சகோதரோட சொல்லிட்டு இருந்தார், அம்மா முந்துணும் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து முந்தியவர்கள் முந்தியவர்கள் முந்துறதுன்னு என்ன? மஹதி வந்ததுக்கப்புறம் முந்துறதில்லை, இப்போ முந்துங்க, இப்போ சேருங்க மஹதியுடைய அணியில். எப்படி குரான் கையில் எடுங்க, இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. குரான் படிக்காமல் உங்களுக்கு எந்த வேலையுமே இங்கே மார்க்கத்தில் தீனில் பங்களிப்பே கான்ட்ரிபியூஷனே.